அமெரிக்காலேருந்து ஆஸ்திரேலியாலேருந்துலாம் பேசியிருக்கோம், சிக்னல் கிடைச்சிருக்கு. இங்கேருந்து மட்டும் கிடைக்காதா என்ன? போட்டு தான் பார்ப்போமே. அடடே போதே, ரிங்டோன் கேட்குதே, இதோ எடுக்கிறாங்க. ஹலோ சங்கவியா, எப்படிமா இருக்க? சௌக்கியம் தானே? அட என்னம்மா நீ எதுக்கு இத்தனை ஆச்சரியப்படுற? நான் தான் நான் தான் நான் தான் நானே தான். இருக்கட்டும் இருக்கட்டும், no sentiments, control yourself. ஆகட்டும் ஆகட்டும். இதோ பாரு, நல்லா கேட்டுக்கோ. பழக்க வழக்கம் வழக்க பழக்கம்னு வாழைப்பழம் மாதிரி வழ வழ குழ குழான்னு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் அடியோட மாற்றணும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தலையாட்டக்கூடாது. அதையெல்லாம் பார்த்தா நாம தான் முட்டாளாக இருப்போம். ஆண்டவன் கொடுத்த மூளையை சரிவர பயன்படுத்தணும். அது துருப்பிடிச்சி போய் எதுக்குமே உதவாமல் போகட்டும்னு விட்டுடக்கூடாது. அறிவுக்கு வேலை கொடுக்கணும். நல்லா மனசில் வச்சுக்கோ. உனக்கு தான் நிறைய பொறுப்பு ஜாஸ்தி, அதை மறந்துடாத. சரி சரி, ஃபோனை வச்சிடுறேன். அடுத்ததாக ராகவிக்கு ஃபோன் போட்டேன். ரிங்டோன் போச்சு. எம்எஸ் விஸ்வநாதனோட மெல்லிசையில் உருவான கண்கள் எங்கே நெஞ்சமும் அங்கே பாடல் போச்சு. ஏன் இத்தனை நேரம் எடுக்க? தூங்கிட்டு இருப்பாளோ? ஆ ஆ இதோ எடுக்கிறா. ஹலோ, நீங்களா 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 அப்படின்னு அந்த நீங்க மட்டுமே நீண்ட நேரம் கேட்டுச்சு. நீங்களா வேற எதுவுமே பேசல. அட என்ன ராகவி, நான் தான் நான் தான் நான் தான் நானே தான், இதையே எத்தனை நேரமா கேட்ப? விஷயத்துக்கு வா. நல்லா இருக்கியா? சேமமா இருக்கியா? சங்கவிக்கு சொன்னதை தான் உனக்கும் சொல்றேன். பழக்க வழக்கத்தை மாத்தணும். நல்லதா இருந்தா விடக்கூடாது, தேவையில்லாததை தொடரக்கூடாது. No arguments. அவங்கவங்க அவங்கவுங்களுக்காக தான் வாழணும். யாரும் யாருக்காகவும் வாழ முடியாது. யாருக்கு பசிக்குதோ அவங்க தான் சாப்பிடணும். ஒருத்தர் சாப்பிட்டு மற்றவங்க பசியாற முடியாது, வயிறு நிறையாது. கண்டிப்பா இதுக்கெல்லாம் நீ அலோ பண்ணவே கூடாது. சங்கவிக்கு எத்தனை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கோ அதே அளவு உனக்கும் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க. கெட்டதை கெட்டதுன்னு சொல்றதுக்கு பயம் எதுக்கு? மூட பழக்கத்தை தூக்கி போடுறதுக்கு தயக்கம் எதுக்கு? ஏட்டளவில் படிச்சா மட்டும் போதுமா? பாட்டளவில் பாடினா மட்டும் போதுமா? எல்லாம் மாறிடுமா? எல்லாம் மாறி போயிடுமா? படிச்சா மட்டும் பத்தாது, ஏன் படிச்சோன்னு அடிக்கடி நினச்சி பார்க்கணும். என்ன சரியா? நான் சொல்லிட்டேன், இதுல எல்லாம் எனக்கு சுத்தமா உடன்பாடே இல்லை, பார்த்துக்கோ, அவ்வளோதான். பிரேமா பக்கத்துல இருந்தா அவகிட்ட ஃபோனை கொடு. பிரேமா பேசினா, நீங்களா நீங்களா நீங்களே தானா அப்படின்னு. நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா அப்படிங்கிற பாட்டு மாதிரி. அட என்ன பிரேமா நீ, எல்லாருமே இப்படி தான் பேசுவீங்களா? இதை தவிர வேற எதுவுமே கேட்க மாட்டீங்களா? நானே நான் தான் நானே நான் தான் நானே நான் தான், போதுமா? ஏன் அழற? முதல்ல கண்ணத்தோட தைரியமா இரு. எல்லாருமே ஒரு நாள் புறப்பட்டு போய் தான் தீரணும். போனதே நினைச்சு புலம்பிக்கிட்டு இருந்தா இருக்கதை யார் பார்க்கறது? நான் சொல்ல வந்தது இதுதான் பிரேமா.
பிரேமா, நான் சொல்றத காதுல வாங்கிக்கோ, இடையில இடையில பேசாத, மொத்தமா முழுசா கேட்டுட்டு அப்புறம் சொல்லு. கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரங்கிறது எல்லாருக்குமே பொதுவானது, எல்லாருக்கும் உரிமையானது. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. யாரையும் யாரும் கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்தவும் கூடாது. இடையில வந்தது இடையில போச்சு, அவ்வளவுதான். இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. அதனால முதல்ல இருந்து வந்ததை ஏன் விடணும்? நடுவுல வந்ததுக்கும் முதல்ல இருந்து வந்ததுக்கும் ஏன் முடிச்சு போடணும்? அதை நீ புரிஞ்சுக்கோ. அதுக்காக அதுக்கப்புறம் சாப்பிடாம இருக்கோமா, தூங்காம இருக்கோமா, வேலை வெட்டி எதுவும் பார்க்காம இருக்கோமா? இதெல்லாம் பிறக்கிறப்பவே கூட பிறந்து வந்தது. இப்படி இது எல்லாமே கண்டினியூ ஆகுறச்ச ஆஃப்டர் ஆல் இந்த பூவுக்கும் பொட்டுக்கும் நல்ல துணிமணிக்கும் மட்டும் ஏன் இத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்? விடு, விட்டு தள்ளுங்கிறேன். நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களா? பேசட்டுமே, வெறும் வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி இது அவங்களுக்கு. விட்டு தள்ளு, உன்னோட வாழ்க்கை இது, உன்னோட மூளை, அதை நீ தான் உபயோகப்படுத்தணும். அதை தூக்கி மூளையில போடுன்னு யாராச்சும் சொன்னா கேட்டுக்கலாமா? நீ தான் ஒரு தீர்மானத்துக்குள்ள ஸ்டெடியா நிக்கணும். யாரும் உன்னை கட்டாயப்படுத்த முடியாது, கட்டாயப்படுத்தவும் விடக்கூடாது. என்ன புரியுதா? சரி சரி, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் அழுதுகிட்டே இருக்க போற? Control your self. ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவரோ மாநிலத்தீர் அப்படின்னு அப்பவே பாடி வச்சாங்க. அதனால பாடியை எத்தனை நாளைக்கு தான் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது? எதுவும் நிலை இல்லை. இருக்கிற வரையில சந்தோஷமா இருக்கணும். சொன்னதை புரிஞ்சுக்கோ. யார் எது சொன்னாலும் கேட்டுக்கோ. ஆனா முடிவு உன்னோடதா இருக்கட்டும். ப்ளீஸ் ப்ளீஸ் அழுதுகிட்டே இருக்காத. போதும் போதும். கண்ணில் கொஞ்சம் கண்ணீர் இருக்கட்டும். ஈரம் இல்லாட்டி பார்வை வறட்சி ஆயிடும், பார்க்கறதெல்லாம் வறட்சி ஆயிடும். பிரேமா அழுதுகிட்டே இருந்தா. நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன். பாவம் அவ எப்படிதான் மீதி காலத்தை வாழ்ந்து முடிக்க போறாளோ. அடுத்ததா தன்வீருக்கு போட்டேன். நீயா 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 அப்படின்னு அவனும் அலர்னான். நானே தான் நானே தான்னு அவனுக்கு நான் நான் தான்றதை கன்ஃபார்ம் செய்யறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுச்சு எனக்கு. சுகவீரும் நீயா நீயா அப்படின்னு ஆச்சரியப்பட்டான். அவனுக்கும் நான் நான் தான்றதை கன்ஃபார்ம் செஞ்சேன். நீங்க ரெண்டு பேரும் தான் பிரேமாவை நல்லபடியா பாத்துக்கணும். பத்தாம் நாள் பதினோராம் நாள் நடப்பு கிடப்புன்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எப்படி எப்படியோ கொடுமைப்படுத்துவாங்க. அப்படி எதுவுமே நடக்கக்கூடாது. நீங்க தான் அத்தனை கொடுமையில இருந்தும் அவளை காப்பாத்தணும். நீங்க ரெண்டு பேரும் தான் இனி எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் முன்ன நிக்கணும், முன்னுதாரணமா நிக்கணும். என்ன புரியுதா? ரொம்பவே பாவம்டா பிரேமா. தன்வீரும் சுகவீரும் கண் கலங்குறது தெரிஞ்சுது. சரி சரி, நீங்களே இப்படி போட்டி போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா பிரேமாவுக்கு யார் ஆறுதல் சொல்றது? சங்கவி கிட்டையும் ராகவி கிட்டையும் சொன்னதையே அவங்க கிட்டையும் சொன்னேன். ஃபோனை கட் பண்ணேன். அடுத்ததா பிரேமாவோட அம்மாவை ஃபோனில் கூப்பிட்டேன். இது வரைக்கும் அவங்க கிட்ட நான் நானா போய் பேசினது கிடையாது. அவங்க கேட்குற ஒன்று ரெண்டு வார்த்தைக்கு தலையாட்டி நின்னதோட சரி. நான் தான் ஃபோனில் கூப்பிட்டேன்னு தெரிஞ்சதும் அவங்க ஓன்னு அழுதுட்டாங்க. இருக்கிறப்பெல்லாம் விட்டுட்டு இப்போதானா பேசணும்னு நினைச்சாங்களோ என்னவோ. நீங்களா நீங்களா நீங்களான்னு கேட்டாங்க. ஆமா ஆமா நானே தான் நானே தான் நானே தான்னு எத்தனை வாட்டி சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன் நான் நம்ப மாட்டேன்னு என்னை நம்ப மறுத்தாங்க.
நம்பி தான் ஆகணும்னு அவங்கள நான் நம்ப வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுச்சு, ஆவியே போயிடுச்சு. நீங்க தானே பிரேமாவை பத்து மாசம் சுமந்து பெத்தீங்க, அன்பு காட்டினீங்க, பாசம் காட்டினீங்க, பரிவு காட்டினீங்க, படிப்பு கொடுத்தீங்க, பட்டம் கொடுத்தீங்க, வாழ்க்கை அமைச்சு கொடுத்தீங்க, குழந்தையிலேயே அவளுக்கு பூ கொடுத்தீங்க, பொட்டு வச்சிங்க, நல்ல நல்ல துணிமணியெல்லாம் கொடுத்தீங்க. என்ன கொடுத்தீங்க தானே? ஆமான்னு அவங்க அழுதுகிட்டே சொன்னாங்க. நீங்க கொடுத்த அன்பை திரும்பி வாங்க முடியுமா? நீங்க காட்டின பாசத்தை திரும்பி வாங்க முடியுமா? பரிவை திரும்பி வாங்கிக்க முடியுமா? படிப்பை திரும்பி வாங்கிக்க முடியுமா? முடியாது தானே. அப்படி இருக்க நீங்க கொடுத்த பூவையும் பொட்டையும் நடுவுல வந்தவன் ஒருத்தனுக்காக, நடுவுலயே அவன் போயிட்டான்றதுக்காக பறிச்சுக்க முடியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவ என்ன கையில வளையல் போடாமையா இருந்தா, பூ வச்சிக்காமலா இருந்தா, பொட்டு வச்சிக்காமலா இருந்தா, நல்ல நல்ல துணிமணிங்க போடாமையா இருந்தா? இது எல்லாமே தாய் வீட்டு சீதனம், இது எல்லாமே தாய் கொடுத்த சீர்வரிசைங்க. இதையெல்லாம் அவன் போயிட்டான்ற ஒரு அற்ப காரணத்துக்காக அவளை விட்டு போகணுமா? கூந்தலை கலைக்கணுமா? வளையலை உடைக்கணுமா? பொட்டை அழிக்கணுமா? மஞ்சள் குங்குமத்தை மறக்கணுமா? மனைவி செத்தா கணவன் புது மாப்பிள்ள, கணவன் செத்தா மனைவி மட்டும் ஜடமா? இது என்ன கூத்து? இது என்ன நடைமுறை? இனிமேலும் இதை தொடரலாமா? தொடர வழிவிடலாமா? ஐயோ ஐயோ அப்படின்னு அவங்க அழுதாங்க. இப்படி தானே காலங்காலமா நடந்துட்டு இருக்கு, திடீர்னு நம்மால மாத்த முடியுமா? மாத்தினாதான் உலகம் சும்மா இருக்குமா அப்படின்னு கேவி கேவி அழுதாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கே இப்படி ஒரு நிலைமை வந்தப்போ இதெல்லாம் கூடவே கூடாதுன்னு எதிர்ப்பு குரல் கொடுத்தனே, யார் கேட்டது? நீங்களாவது இனி இதை சொல்லுங்க, கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணேன். பெண்ணுங்கிறவ அழகானவ, தன்னையும் அழகாக்கி தன் குடும்பத்தையும் அழகாக்குறவ, குழந்தைங்களை அழகாக்குறவ, கணவனை அழகாக்குறவ. அந்த அழகு தெய்வம் மட்டும் இல்லாட்டி வீடு வீடாவே இருக்காது, அழகே இருக்காது, எதுவுமே அழகா இருக்காது. வாழ்க்கையே அழகுபடுத்திய அவளை இப்படி அலங்கோலப்படுத்தலாமா? அவன் போயிட்டா எல்லாமே போயிடுமா? சங்கவிக்கும் ராகவிக்கும் தன்வீருக்கும் சுகவீருக்கும் மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்தினேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு நடந்ததெல்லாம் வீடியோல காட்டினாங்க. சங்கவியும் ராகவியும் எதிர்த்தாங்க. எங்க அம்மாவை நாங்க பிறந்ததுல இருந்து இப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதை மாத்த நாங்க ஒருபோதும் சம்மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. தன்வீரும் சுகவீரும் சொன்னாங்க, பிரேமா இப்படிதான் இருக்கணும், எங்களை கொஞ்சும் போதும் சோறுட்டும் போதும் கலகலன்னு அவ மாதிரி வளையலும் பேசணும், எப்பவும் பூவாசனை எங்களை பரவசப்படுத்தணும், அவ சிரிக்கிறது மாதிரியே நெத்தி போட்டோ எங்களோட சேர்ந்து சிரிக்கும் அழகே தனி, இப்படியே இருக்கணும் இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்துல சில குரல்கள் அது எப்படி அது எப்படி அப்படின்னு எதிர்ப்புல எழுப்புச்சு. பிரேமா சொன்னா, என்னோட குழந்தைங்களுக்கு நான் இப்படி இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. என்னோட பேரன்க எப்பவுமே என்னை பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அவங்க என்னோட கண்மணிங்க. அவங்களுக்கும் நான் இப்படி இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. என் அம்மாவுக்கும் நான் இப்படி இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு. யாருக்காக இதையெல்லாம் பழக்க வழக்கம் நடைமுறைன்னு சொல்றீங்களோ அது ஒரு காலம் என் கணவருக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பிரேமா, நான் இல்லாட்டியும் நீ இப்படியே இருக்கணும், அதுதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்வாரு. இப்படி எல்லாருக்குமே பிடிச்ச ஒன்று தான் எனக்கும் பிடிச்சிருக்கு. ஒரு காலம் உங்களோட மூட பழக்க வழக்கங்களுக்கு, பெண்ணை கொடுமைப்படுத்துகிற இது மாதிரி கண்மூடி செயலுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு பிரேமா சொன்னது மெய் சிலிர்க்க வச்சது. பக்கத்துல அக்கத்துல இருக்கிறவங்க பத்தியோ இந்த உலகத்தை பத்தியோ கவலை இல்லை. அவங்களுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுங்கிறத பத்தியும் கவலை இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு, என்னோட குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்னை பெத்தவளுக்கு பிடிச்சிருக்கு, என்னோட பேரன்களுக்கும் பிடிச்சிருக்கு, என் கணவனுக்கே இதுதான் பிடிச்சிருக்குன்றப்போ யாரை பத்தியும் எதை பத்தியும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொன்னப்போ புல்லரிச்சது உடம்பு. மெய் சிலிர்த்தது புல்லரிச்சதுன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க சில பேர். இருந்தாலும் இதுதான் உண்மை. இத்தனை சொல்றியே, ஏன் நீயே நேரடியா போய் இதெல்லாம் கூடவே கூடாதுன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு கேக்குறீங்களா? அது எப்படி முடியும் சொல்லுங்க? நான் வேற யாரும் இல்லை, சங்கவி ராகவியோட அப்பா, தன்வீர் சுகவீரோட தாத்தா. ஆமா, நான் தான் பிரேமாவோட கணவன். பிறகு என்னன்னு கேக்குறீங்களா? என்னது என்னங்க நீங்க, நான் தான் இறந்து போயிட்டேனே, பிறகு எப்படி ஆவி? Anbudan Kalavai Shanmugam. நான் இன்னைக்கு சொன்ன இடையில வந்ததா இந்த பூவும் பொட்டும் அப்படிங்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நல்ல கதைகளை கேட்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு நல்ல கதையோட வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.